நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பட்டாச்சாரியா கையெழுத்து போட்ட பத்து ரூபாய் டைமினேஷன் நோட்டு தாங்க பார்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நோட்டு கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த நோட்டெல்லாம் எந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்குது, எத்தனை சிக்னேச்சர்னு பார்க்கலாம் வாங்க. நம்பரெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த நோட்டு வெளியிட்ட வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளியிட்டிருப்பாங்க. சரிங்களா? ரெண்டே சிக்னேச்சர் தான் வரும். ஒன்று எல்கே ஜாவு, இன்னொன்று பட்டாச்சாரியா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் நோட்டு பத்து ரூபாயிலே டைமென்ஷன். அந்த பத்து இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். அந்த கருப்பு கலர் நோட்டில் சின்ன சைஸாக இருக்கும். கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னோட ஹோல்ஸ் மட்டும் தான் இருக்குது. சூப்பர் கண்டிஷன் இருக்குங்க. சீரியல் நம்பரை பார்க்கலாம் வாங்க. ஹெச் ஐன்னு அஞ்சு இருக்குது. எண்பது இருபத்தொன்று நாற்பது. நோட்டு கலர் பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷன் இருக்குங்க. கொஞ்சம் கூட டேமேஜே கிடையாது, அழுக்கு படியில். பின்னாடி கலரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த கலரு. மொத்தம் ஆறு நோட்டோட சீரியல் நம்பர் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டாச்சாரிய கையெழுத்து தான். கே நாற்பத்தி ரெண்டு பதினெட்டு முப்பத்தொன்று அறுபத்தி நாலு. நோட்டு பாருங்கள், இதுவும் ஜென்னின் நோட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட எங்கேயுமே டேமேஜ் கிடையாது. அதே பின்னோட ஹோல்ஸு மட்டும்தான். இந்த நோட்டு கலரே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு வித்தியாசமான பேப்பர் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா லைட்டாக கைப்பட்டாவே அழுக்கு படிஞ்சிடும். ஆனால் கவர் போட்டு பர்ஃபெக்டாக வச்சுருக்கோம். ரிசர்வ் பேங்க் சிம்பிள் பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த கப்பலோட கட்டமைப்பு கூட கிளியராக இருக்குது பாருங்கள். ஆறு நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. நம்ம நாலாவது நோட்டுக்கு போகலாம் வாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பட்டாச்சாரிய கையெழுத்து தான். அந்த டைமண்ட் பத்து பாருங்கள், எந்த அளவுக்கு பெரிய சைஸை நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். கே நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு முப்பத்தொம்போது பதினொன்று. சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கேயும் பார்டரில் கூட கொஞ்சம் கூட அழுக்கு படியில் பாருங்கள். நோட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்குங்க. நோட்டு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. பின்னாடியே காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் எங்கேயுமே கிடையாது. லைட்டாக இந்த இடத்துல கொஞ்சம் அந்த வந்து பார்த்திங்கன்னா லப்பர் பேண்டோட இதுதான் இருந்திருக்கு. ஏன்னா கண்டிஷன் வந்து ஜென்யூன் கண்டிஷன் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். நம்ம நார்மல் கண்டிஷனை ஈஸியாக கிடச்சிரும். நோட்டு டேமேஜாக இருக்க நோட்டு கிடச்சிரும். ஆனால் இந்த அளவுக்கு கண்டிஷனாக கிடைக்கிறது பெரிய விஷயம். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. கே நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு எண்பத்தி மூணு ஜீரோ ஆறு. இதுவும் பட்டாச்சாரிய கையெழுத்து இப்போ தான் போட்டிருக்குங்க. நோட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு இந்த இது பாருங்கள். இந்த சைடில் கலர் எடுக்கும் போது அந்த பூ டிசைன் முதல் கிளியராக தெரியும் பாருங்கள். பின்னோட ஹோல்ஸு மட்டும் தான் இதுலேயும் இருக்குது, கிளியராக இருக்குது. அடுத்த நோட்டை பார்க்கலாம் வாங்க. இந்த நோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாச்சாரிய கையெழுத்து. அதாவது ஆறு நோட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டாச்சாரிய கையெழுத்து போட்டது தாங்க. கையெழுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டாச்சாரிய கையெழுத்து போட்டது தான். சீரியல் நம்பரை பார்க்கலாம் வாங்க. சி எழுபது எண்பத்தி மூணு இருபது ஐம்பத்தி ஏழு பட்டாச்சாரிய கையெழுத்து போட்டு தான். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நோட்டு தாங்க இதில் மெயின் விஷயமே என்னென்னு கேட்டீங்கன்னா, நோட்டை பார்க்கும் போதே நமக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த நோட்டு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும் போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லா நோட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பின்னோட ஹோல்ஸு மட்டும் தான் இருக்குது. மீதி எல்லாமே சிம்பிள் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த எத்தனை கண்ட்ரிங்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்குது பாருங்கள். அந்த பூ டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட அழுக்கப்படியில. மெயின் இதுதான், கண்டிஷன் தாங்க முக்கியம். சூப்பராக இருக்குது பாருங்கள். கடைசி நோட்டு பார்க்குறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பட்டாச்சேரி கையில் தான். சி எழுபத்தொன்று நாற்பத்தி மூணு தொண்ணூறு அறுபத்தி ஏழு. எல்லா நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் இருக்குது. இது ஒரு கலெக்ஷன் தான், கலெக்ஷன் தான் நம்ம சேல்ஸு கொடுக்குறோம். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரிங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணுவேன். சேனலை மட்டும் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரேராக தான் கேட்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்ல கண்டிஷன் தான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா விரும்புவாங்க. நார்மல் கண்டிஷனில் யாரும் விரும்ப மாட்டாங்க. இதெல்லாம் நல்ல கண்டிஷன் தாங்க, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வியே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு நோட்டு ரெண்டு நோட்டு இருந்தாலும் நல்ல கண்டிஷனில் தான் வாங்க வாங்க விற்க ரெண்டுமே இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எந்த நோட்டுக்கும் எந்த வேலையும் கிடையாதுங்க. நம்ம டெய்லி ஒவ்வொரு வீடியோவில் போட்டுகிட்டு தான் இருக்கோம். அஞ்சு ரூபா வைஷ்ணவி மாதா அந்த காயினுக்கு வேல்யூ இருக்கான்னு கேட்குறாங்க. அஞ்சு அஞ்சு ரூபாயில் இந்திரா காந்தி நேரு வேல்யூ இருக்கான்னு கேட்குறாங்க. எந்த காயினுக்குமே வேல்யூ கிடையாதுங்க. நம்ம டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஏழ்நூற்றி எண்பத்தாறுக்கு வேல்யூ இருக்காங்க. அது எல்லாமே ஃபேன்சி நம்பர் தாங்க. ஒரு ஃபேன்சி நம்பர் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஃபேன்சி நம்பர் பார்த்து யாரும் ஏமாற்றி பணம் கட்டாதீங்க. ஆன்லைனில் எல்லாமே மோசடி மட்டும்தான். எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை பாருங்கள். Pondicherry Coin Collection ஒரு சேனல் இருக்குது, கோபி காயின் கலெக்ஷன் சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. இந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு வீடியோ போட்டிருக்கோம், எந்த அளவுக்கு எல்லா நோட்டும் நோட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டு கட்டாக வச்சு கூட காமிச்சிருந்துருக்கேன். காயின் முத கொண்டு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூட்டை மூட்டை, அதாவது கவர் கவராகவே கொட்டி காமிச்சிருக்கேன். எந்த வேல்யூன்னு சொல்லி கொட்டியே காமிச்சிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு கலெக்ஷன் பண்ணுறது மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது நாணய கலெக்ஷன் தான். நாணய சேகரிப்பாளர்கள் மட்டும் வாங்குறது. நாணய சேகரிப்பாளர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வாங்க ஒரு ஆர்வம் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி சேர்த்து வைக்கிறது தான் இது அதிகமாக இருக்குது. ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு நோட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துற விதம் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. ஏன்னா மக்களோட இருக்கிற கண்டிஷனை பொறுத்து அவங்க இன்றைக்கி எல்லாமே ஏமாத்துறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எடுத்தோன்னே இது ஆஃபீஸான்னு கேட்குறேன். ஆஃபீஸ்னாவே ஃபோர்ஜரி மட்டும்தான், சரிங்களா? இது வந்து கடை தாங்க. என்னோடய பேச காமிச்சு தான் நான் அதிகமாக வீடியோவே போட்டிருக்கேன். என்னோட முகத்தை காமிச்சு தான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த ஆசிரமத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ரெகுலர் கடை தாங்க. மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா கடை போடுறோம். சண்டேயில் ஒரு நாள் அங்கே இருக்குது. மற்ற நாள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கடை தான், சரிங்களா? நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் கடையில் வந்து நேராக வந்து பார்த்து வாங்கலாம். இல்லை நீங்கள் ஜி ஃபோன் பண்ணி ஜிபே பண்ணி எனக்கு இந்த நம்பர் இந்த நோட்டு வேணும்னு சொன்னாலும் கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணி வைப்பேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலை மட்டும் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும்.